நடந்து முடிந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் யாருக்கு தெரியுமா? ஆல் இந்தியா லெவல்ல அதிக சீட்டுகள்ல ஜெயிச்சு மூன்றாவது முறையாக பிரதமர் பதவி ஏற்றிருக்கும் திரு நரேந்திர மோடி மற்றும் பிஜேபி காரர்களுக்கு இருக்கிற சந்தோஷத்தை விட, இந்தியா முழுக்க பாரத் ஜோடோ யாத்திரா நடத்தி ஏற்கனவே இருந்த சீட்டை விட இரண்டு மடங்கு சீட்டுக்கு மேல ஜெயிச்ச திரு ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ்காரர்களுக்கு இருக்கிற சந்தோஷத்தை விட, உத்தரப்பிரதேசத்துல சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண திரு அகிலேஷ் யாதவ் மற்றும் திருமதி பிரியங்கா காந்தி ஆகியோருக்கு இருக்கிற சந்தோஷத்தை விட, வெஸ்ட் பெங்கால்னா எங்க கோட்டைன்னு மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிற தீதி மம்தா பானர்ஜி அவங்களுக்கு இருக்கிற சந்தோஷத்தை விட, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பீகாருடைய பங்கு முக்கியமானது அப்படின்னு திரு நிதிஷ்குமார் அவர்கள் சந்தோஷப்படுறதை விட, ஆந்திராவிலையும் நாங்க மீண்டும் ஆட்சியை பிடிச்சிட்டோம், நாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் பங்கெடுக்க போறோம் அப்படின்னு திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் சந்தோஷப்படுறதை விட, தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில இருக்கிற நாற்பது சீட்டையும் நாங்க தான் ஜெயிச்சோம் அப்படின்னு திமுகவும் அதோட கூட்டணி கட்சிகளும் சந்தோஷப்படுறதை விட, உங்க எல்லாத்தையும் விட இங்க அதிகபட்சமாக ரொம்ப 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 சந்தோஷப்படுறது எது தெரியுமா? இந்த இவிஎம் மிஷின் தான். ஏன்னா இந்த தடவை இந்த இவிஎம் மிஷின் மேல மேக்சிமம் யாருமே குறை சொல்லல பாருங்க. அதுதான் தேர்தல் அலப்பறைகள்.